இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்குள் வரவேற்கிறோம். இயேசுவின் தழும்புகளாலே நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மீண்டுமாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் இந்த வேளையிலும் கூட நம்மோடு கூட பேச விரும்புகிறார். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட இடைப்பட ஆண்டவர் கொடுத்த இந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாகவும் SMS மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் அநேகர் தெரியப்படுத்துகிறீர்கள். இதற்காக கர்த்தரை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கும் வேத பகுதி ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இந்த வசனத்தை நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். முதற் பகுதியிலே இந்த வாக்குத்தத்தங்களை நாம் எவ்வாறு உரிமையாக்கிக் கொள்வது, அதற்கு என்ன தகுதி என்பதை குறித்து நாம் தியானித்தோம். தொடர்ந்து பிசாசானவன் கர்த்தருடைய பிள்ளையாக நமக்கு விரோதமாக உருவாக்கும் ஆயுதங்களை நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். முதலாவது, பிசாசானவன் நம்முடைய சரீரங்களிலே வியாதி, பலவீனம், நோய், சோர்வு என்கிற ஆயுதங்களை அவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். அவைகளை நாம் எவ்வாறு மேற்கொள்வது என்பதை குறித்து நாம் தியானித்தோம். அதைத் தொடர்ந்து பிசாசானவன் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே பிரிவுகள், வருத்தங்கள், பொறாமைகள், வைராக்கியங்கள், இந்த பிசாசின் ஆயுதங்களை நாம் எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்து நாம் தியானித்தோம். தொடர்ந்து கொடிய மனுஷர் மூலமாக, பொல்லாத மனுஷர் மூலமாக நமக்கு விரோதமாக ஆயுதங்களை உருவாக்கி வைத்திருக்கிறான். அவைகளை நாம் எவ்வாறு மேற்கொள்வது என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இந்த பகுதியிலே கர்த்தருடைய பிள்ளையாக நமக்கு விரோதமாக பிசாசானவன் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியங்களிலே பிசாசானவன் உருவாக்கும் ஆயுதங்களை நாம் எவ்வாறு அடையாளம் கண்டு கொள்வது, அதை நாம் எவ்வாறு மேற்கொள்வது என்பதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய பிள்ளை, ரட்சிக்கப்பட்டவன், ஊழியம் செய்கிறவர். கர்த்தர் அதை அறிவார், பிசாசும் அதை அறிவான். நீ கர்த்தருக்கு சொந்தமானவன், நீ ஒரு விசுவாசி, நீ ஊழியம் செய்கிறாய். ஊழியத்தின் பாரம், ஊழியத்தின் வாஞ்சை உனக்கு உண்டு. நீ கர்த்தரை நேசிக்கிறாய் என்பதை பிசாசும் அறிவான்.
அதை குலைப்பதற்காக, அதை தடுப்பதற்காக உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, உங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் செய்கின்ற அல்லது செய்ய விரும்புகின்ற ஊழியங்களிலே உங்களை சோர்வு உண்டாக்கும் பலவிதமான ஆயுதங்களை பிசாசானவன் உருவாக்குவான். ஆனால் அன்பான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களோடு கூட இருப்பவர் கர்த்தர். அதை நீங்கள் எப்பொழுதும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஊழியம் செய்யும் பொழுது, கர்த்தருக்காக வைராக்கியமாக நாம் நிற்கும் பொழுது, என் தேவனுக்காக, என் கர்த்தருக்காக நான் இதை செய்ய விரும்புகிறேன் என்று ஒரு தீர்மானத்தை எடுக்கும் பொழுது தடைகளை கொண்டு வருகிறவன் பிசாசு. அதை நாம் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். நாம் மோசேயின் நாட்களிலே நடந்த காரியத்தை நாம் இந்த வேளையிலே நினைவு கூறுவோம். எகிப்து தேசத்திலே அடிமைப்பட்டிருந்த இஸ்ரவேல் ஜனம் 430 ஆண்டுகள் கர்த்தருடைய பிள்ளைகள் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலே அடிமைகளாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்து மோசேயின் மூலமாக அவர்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து மீட்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், அநேக கர்த்தருடைய அற்புதங்களை அடையாளங்களை எகிப்திலே கண்ட பிள்ளைகள், விடுதலை பெற்றவர்களாக சாத்தானாகிய பார்வோனின் பிடியிலிருந்து விடுதலை பெற்ற ஜனங்கள், சுதந்திரத்தோடு வெற்றியோடு கானானை நோக்கி புறப்பட்ட ஜனங்கள். என்ன நடந்தது? அவர்களுக்கு தடையாக குறுக்காக செங்கடல் நின்றது. செங்கடலுக்கு முன்பாக நிற்கிற இஸ்ரேல் ஜனத்தை நாம் வேதத்திலே சந்திக்கிறோம். ஆம், செங்கடலுக்கு முன்பாக நிற்கிறார்கள். யார் அவர்கள்? கர்த்தரால் மீட்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எகிப்தை விட்டு வெளியேறின ஜனங்கள், கானானை நோக்கி புறப்பட்ட ஜனங்கள், கர்த்தரையே நம்பி புறப்பட்ட ஜனங்கள். ஆனால் என்ன நடந்தது? செங்கடலுக்கு முன்பாக நின்றார்கள். அதற்கு மீறி அவர்கள் செல்ல முடியவில்லை. என்ன செய்தார்கள்? கர்த்தருடைய தாசனாகிய மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள், சோர்ந்து போனார்கள், கலங்கினார்கள். காரணம் என்ன? முன்னே செல்லவும் முடியாது, பின்னே வரவும் முடியாது. அவர்களை பின்தொடர்ந்து வரும் பார்வோனின் சேனை, அவர்களை கொல்ல வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்த சேனைகள், பார்வோனின் இராணுவம் அவர்களை பின்தொடர்ந்து வந்தது. முன்னாலேயும் செல்ல முடியாது, பின்வாங்கவும் முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் பிள்ளைகள் செய்த காரியம், முறுமுறுத்தார்கள், கலங்கினார்கள், பயந்தார்கள், அவிசுவாச வார்த்தைகளை பேசினார்கள்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் இந்த வேளையிலே செங்கடலுக்கு முன்பாக நிற்கிறவர்களாக காணப்படலாம். கர்த்தர் பிள்ளைதான், எனக்கு ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த எதிர்ப்பு, ஏன் இந்த நிந்தனை, நான் எங்கு செல்வது, என்னை சுற்றிலும் சத்துருக்கள். இது பிசாசு உருவாக்கி வைத்திருக்கும் ஆயுதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆம், இந்த சூழ்நிலையிலே அன்று கர்த்தர் அவர்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிட்டார், ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய நிலைமை ஒருவேளை இப்படியாக இருக்கலாம். செங்கடலின் முன்பாக நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். பின்னே உங்களை எதிர்த்து வரும், உங்களை விழுங்க வரும் சாத்தானின் சேனைகளை கண்டு நீங்கள் பயந்து கொண்டு கலங்கி கொண்டிருக்கலாம். முறுமுறுக்க வேண்டாம், அவிசுவாச வார்த்தையில பேச வேண்டாம். கர்த்தரை நோக்கி நாங்கள் பாருங்கள். அந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மோசேயின் மூலமாக வெளிவந்தது. எடுத்து வாசிக்கிறேன், கேளுங்கள். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 13-14. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். அன்று மோசே மூலமாக கர்த்தருடைய வார்த்தை அவருடைய பிள்ளைகளுக்கு நேராக வந்தது. அதே வார்த்தை இந்த வேளையிலே உங்களை நோக்கி கடந்து வருகிறது. பயப்படாதிருங்கள், உங்கள் சூழ்நிலை குறித்து பயப்படாதிருங்கள். உங்களுக்கு விரோதமாக பிசாசு உருவாக்கி வைத்திருக்கும் ஆயுதங்களை கண்டு பயப்படாதிருங்கள். மன சோர்வுக்கு இடம் கொடாதிருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனி ஒருபோதும் காண மாட்டீர்கள். அந்த விசுவாசத்தோடு நீங்கள் தரித்து நில்லுங்கள். கர்த்தர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார். அதைத்தான் மோசே கூறினார், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் சமூகத்தை தரித்து நில்லுங்கள், விசுவாசத்தோடு காத்திருங்கள், கர்த்தர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார். உங்களுக்கு முன்பாக இருக்கும் அந்த செங்கடலை ஆண்டவர் பிளந்து போடுவார். அந்த செங்கடலின் மத்தியிலே ஒரு வழியை ஆண்டவர் உங்களுக்கு உண்டாக்குவார். பிசாசு சகலவிதமான ஆயுதங்களினாலே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, உங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே, உங்கள் ஜெப வாழ்க்கையிலே, உங்கள் ஊழியத்திலே அநேக தடைகளை கொண்டு வருவார். நீங்கள் முழு நேரம் ஊழியம் செய்கிற ஊழியராக இருக்கலாம், அல்லது பகுதி நேர ஊழியராக இருக்கலாம்.
கர்த்தரை நேசிக்கும் விசுவாசியாக இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்டிருக்கும் அந்த செங்கடலை கர்த்தர் பிளந்து அதன் வழியே நீங்கள் கடந்து செல்லும்படியாக ஆண்டவர் வெற்றியை உங்களுக்கு கட்டளையிடுவார். வேதம் முழுவதிலும் வாசிக்கிறோம், கர்த்தருடைய தாசர்கள், ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள் அநேகம் வரை மன சோர்வுக்குள் கடந்து சென்றார்கள். கர்த்தர் அவர்களை திடப்படுத்தினார், ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். பவுலையும் சீலாவையும் நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தரால் வழிநடத்தப்பட்டவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசன் பவுல் ஒரு தரிசனத்தின் மூலமாக ஆண்டவர் தம்முடைய சித்தத்தை அவனுக்கு வெளிப்படுத்தினார். நீ மக்கெதோனியா தேசத்துக்கு செல், அங்கே ஊழியத்தை நிறைவேற்று என்று கர்த்தர் திட்டமும் தெளிவுமாக தன் சித்தத்தை ஒரு தரிசனத்தின் மூலமாக வெளிப்படுத்தினார். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். எடுத்து வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்போஸ்தலர் 16:9 வசனம். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டி கொண்டதாக இருந்தது. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி. இங்கு வாசிக்கிறோம், பவுல் அவனோடு கூட சீலா விசுவாசத்தோடு கர்த்தரையே நம்பி மக்கெதோனியா தேசத்துக்கு கடந்து சென்றார்கள். அங்கு நடந்த காரியம் என்ன? அந்த நகரத்திலே கலகம் ஏற்பட்டது. அவர்கள் அடிக்கப்பட்டார்கள், நொறுக்கப்பட்டார்கள். கடைசியிலே சிறைச்சாலைக்குள் அவர்கள் தள்ளப்பட்டார்கள். சிறைச்சாலையிலே அவர்கள் செய்த காரியம், ஆண்டவரை துதித்தார்கள், ஸ்தோத்தரித்தார்கள். கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து ஆராதித்தார்கள். கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். குறை சொல்லவில்லை, முறுமுறுக்கவில்லை, சோர்ந்து போகவில்லை. அவள் சரீரம் உடைக்கப்பட்ட நிலையிலே, காயப்பட்ட நிலையிலே அவள் கர்த்தரை துதித்தார்கள். அவள் கர்த்தரை துதித்த துதி, அந்த ஸ்தோத்திரம், அந்த ஆராதனை பிசாசு அவளுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட அந்த ஆயுதத்தை முறித்து போட்டது. சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது, பூமி அதிர்ந்தது, அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். கர்த்தர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். தேவனுடைய நாமம் அங்கு மகிமை அடைந்தது. சிறைச்சாலை அதிகாரியும் அவருடைய குடும்பத்தாரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாக ஒரு ரட்சிப்பு வந்தது. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, அன்பான தேவ ஊழியனே, எதிர்ப்புகளை கண்டு கலங்க வேண்டாம், மனம் சோர்வடைய வேண்டாம். உங்களை காயப்படுத்துகிற கூட்டம் அநேகம் உண்டு. இவைகளின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி நீங்கள் துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், ஆராதியுங்கள்.
சகலத்தையும் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டிருக்கும் பிசாசின் ஆயுதம் மனுஷருடைய எதிர்ப்பாக இருக்கலாம், உங்களை குறித்து நிந்தையாக பேசப்படுகிற வார்த்தைகளாக இருக்கலாம், மன சோர்வை உண்டாக்கும் எதிர்ப்பாக இருக்கலாம். நீங்கள் நம்பி இருக்கும், நீங்கள் அன்பு காட்டும் உங்கள் சபை விசுவாசிகளே, கூட இருப்பவர்களே உங்களை எதிர்த்து நிற்கலாம், உங்களுக்கு விரோதமாக முறுமுறுக்கலாம். கலங்க வேண்டாம். இவை அத்தனையும் பிசாசு உருவாக்கி வைத்திருக்கும் ஆயுதங்கள். அதை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அன்று பவுல் சீலா கர்த்தரை துதித்தார்கள். கட்டுண்ட நிலையிலே, காயப்பட்ட நிலையிலே கர்த்தரை துதித்தார்கள். அநேகருடைய காரியங்கள் உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். காயப்பட்ட இருதயத்தை ஆண்டவர் காண்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தரை துதியுங்கள். துதி என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆயுதம். ஸ்தோத்திரியுங்கள், ஆராதியுங்கள். ஆராதிக்க ஆராதிக்க கர்த்தர் அபிஷேகம் கடந்து வரும். சகல நுகங்களை, பிசாசு உருவாக்கி வைத்திருக்கும் சகல ஆயுதங்களை அது முறியடித்து விடும். இந்த வேளையிலும் கூட கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், உங்களுக்காக பரிந்து பேசுவார். யார் உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்களே உங்கள் பட்சமாக வரும்படி கர்த்தர் நிலைமையை மாற்றி போடுவார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, விசுவாச வாழ்க்கையிலே, ஊழியத்தில் வருகிற சோதனைகளை கண்டு, எதிர்ப்புகளை கண்டு, முறுமுறுப்புகளை கண்டு, உங்களுக்கு பின்னாக பேசப்படுகிற வார்த்தைகளை கண்டு நீங்கள் கலங்க வேண்டாம். இவை அத்தனையும் பிசாசு உங்களுக்கு விரோதமாக உருவாக்கி வைத்திருக்கும் ஆயுதங்கள். கர்த்தர் சகலத்தையும் மேற்கொள்ள செய்வார். நாம் கர்த்தரை தொடர்ந்து துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம், ஆராதிப்போம். கர்த்தர் சகலத்தையும் முறித்து போடுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.